நம்மில் எம்ஜிஆர், நமக்காக இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி, அதாவது பல்வி கல்வித்துறையினுடைய ஆசிரியர் பெருமக்கள், அரசு ஊழியர்கள் எல்லாருக்கும் தேர்தல் சமயத்தில் இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு வாக்குறுதியை கொடுத்து அவருடைய வாக்குகளை பூரா வாங்கினாப்புல. அது என்ன வாக்குறுதின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது கான்ட்ராக்ட் வேலை பார்க்குறவங்க அவங்க அனைவருக்கும் பணி நிரந்தர ஆணை, அதுபோக ஓய்த்து கட்டப்பட்ட பழைய ஓய்வூதிய திட்டம், இதெல்லாம் நடைமுறைப்படுத்துகிறேன். மேலும் ஓய்வு ஊதியம் தவிர்த்து சம்பளத்தை வந்து நான் அகவிலைப்படி வருஷம் வருஷம் ஏற்றி தருவேன் அப்படின்னு சொல்லி ஐயா ஸ்டாலின் அவர்கள் வாக்குறுதி கொடுத்து அரசு ஊழியர்களுடைய வாக்குகளை எல்லாம் வாங்கி அழகாக தனி பெரும்பான்மையோடு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைச்சாங்க. சொன்னபடி செஞ்சாங்களான்னு பார்த்தாங்கன்னா செய்யலை. நான்காண்டு காலம் சரியான போராட்டம், ஆசிரியர் பெருமக்கள்லாம் போராடி தவிச்சு எல்லாம் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்ததுக்கு பிறகு தேர்தல் வர்றதுக்கு ஒட்டி ஒரு ஓய்வூதிய திட்டம் அறிவிச்சிருக்காப்புல. அந்த ஏதோ டாக்ஸ்கோவா, அது அவங்க தான் ஏன் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி ஸ்டிக்கர் ஒட்டி கொண்டு வரணும். அந்த திட்டத்தை கொண்டு வந்தோடனே கடுமையாக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருக்கக்கூடிய சத்துணவு சமையல் பெண்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், ஜாக்டோ ஜியோ அமைப்பெல்லாம் சொல்லவே வேண்டாம். அவங்க போராட்டத்தெல்லாம் ஏ அப்பா கடவுள் தாண்டா பார்க்கணும் அந்த போராட்டத்தை. அதிமுக ஆட்சியில் உண்ணாவிரதமெல்லாம் இருந்தாங்க ஜாக்டோ ஜியோ அமைப்பு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் என்ன அமைப்போ, ஆசிரியர் பெருமக்களுடைய உழைப்பை உறிஞ்சக்கூடிய அமைப்பாக ஜாக்டோ ஜியோ அமைப்பு இருக்குது. இப்போ இந்த அமைப்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்ன இந்த ஓய்வூதிய திட்டத்தை கேட்டு ஓடி போய் அவளுக்கு ஸ்வீட் ஊட்டுறாங்க. அவள் இவளுக்கு ஊட்டுறதும் இவாள் அவளுக்கு ஊட்டுறதும் ஒரே செம கூத்தாக இருக்குது. அந்த கணக்கில் தான் இருக்குது. இப்போ மக்களை ஏமாற்றுவது மட்டுமல்லாமல் இந்த அரசு ஊழியர்களையும் சேர்த்து ஏமாற்றுகிறாங்க. ஏன்னா இந்த ஓய்வூதிய திட்டமானது இந்த ஒரு மாத காலம் மட்டும்தான் நடைமுறைப்படுத்த முடியும். அவர் நடைமுறைப்படுத்துவார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அறிவித்ததுக்கு பிறகு இந்த திட்டத்தை அவர் நடைமுறைப்படுத்த முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு மாத காலத்திற்கான பட்ஜெட் தான் அவர் போட்டிருக்காப்புல. இப்போ அந்த ஒரு மாத பட்ஜெட் முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மீண்டும் என்னை முதலமைச்சராக்குங்க, உங்களுக்கு பழைய ஓய்வு திட்டத்தை தருவேன்னு சொல்லி அதே அரசு ஊழியர்கள்ட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவார். இதை நம்பி மீண்டும் அரசு அதிகாரிகள்லாம் அவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அதாவது கடந்த ஆட்சி கால ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோல்வின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வெறும் ஒன்றரை லட்சம் வாக்கு தான் தமிழ்நாடு முழுக்க. அதாவது தொகுதிக்கு முந்நூற்றம்பது ஓட்டு, நானூறு ஓட்டு, நானூற்றம்பது ஓட்டு வித்தியாசத்தில் தான் தோல்வி பெற்றிருக்கு. இந்த தோல்விக்கு காரணமே அரசு ஊழியர்கள் தான்.
இப்போ மீண்டும் அரசு ஊழியர்களை ஏமாற்றுவதற்கு ஒரு பெரிய மாய வட்டத்தை உருவாக்கியிருக்கிறார் ஐயா ஸ்டாலின் அவர்கள். இந்த வட்டத்திற்குள்ளே அரசு ஊழியர்கள் சிக்குவார்களா இல்லை சிக்க மாட்டார்களா என்று சொல்லி இருபத்தாறு தேர்தலில் பார்ப்போம். ஏன்னா தபால் ஓட்டுகள் வந்து அரசு அதிகாரிகளுடைய தபால் ஓட்டுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தினர் நேரடியாக வாங்கி அந்தந்த அரசு அதிகாரிகள் கிட்ட வேலை பார்க்குற ஹெட் ஆஃபீஸராக இருக்கவங்க டைரெக்டாக அந்த ஓட்டு சிலிப்பை வாங்கி தபால் ஓட்டுகளை வந்து திமுகவுக்கு அவங்களே போட்டுருந்தாங்க. இந்த ஒரு நிலை இருக்குது. அதனால் அரசு அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் எல்லோரும் சிந்தித்து பார்த்து ஒரு நல்லாட்சியை மலர வைக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.